Naadhas நேயர்களுக்கு வணக்கம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் எப்பயுமே சிரிக்க வச்சுட்டே இருக்கவங்க ஒரு சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிற விஷயம் நம்மளை சிந்திக்க வைக்கிற வகையில் இருக்கும். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் பல விஷயங்கள் ட்ரெண்டிங்கில் இருக்குது. குறிப்பாக மழை சார்ந்த விஷயங்கள் ட்ரெண்டிங்காக இருக்குது. ஒரு சில பக்கம் தீபாவளி சார்ந்த விஷயங்கள் ட்ரெண்டிங்காக இருக்குது. இதெல்லாமே இப்போ காற்றுல பட்டாசா மறையிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வடு அப்படின்றது மறையாமல் ஏறக்குறைய ஒரு மாத காலமாக வந்து தமிழர்களை பின்தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த karur ஸ்டாம்பீட் சார்ந்த விஷயங்கள். அந்த ஒரு இழப்பு பிறகு தமிழ்நாடு politics இன்னும் மீண்டு வரவே இல்லை. இன்னும் பல இடங்களில் பல மேடைகளில் அந்த விஷயங்கள் பேசப்பட்டு கொண்டே தான் இருக்குது. அப்படி ஒரு முக்கியமான விஷயத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா செத்த பயலே அப்படின்னு பேசி பேசி ட்ரெண்டான Gpmuthu அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பி பேசியிருக்காரு. ஏற்கனவே அந்த ஸ்டாம்பீட் ஆனப்போ ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. இப்போ ஒரு லாங் கேப்க்கு அப்புறமா வந்து திருப்பி அந்த விஷயத்தை பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரை இவ்வளோ நாள் நம்ம காமெடியாக பார்த்துட்டு இருந்தோம், ஆனால் அவருக்குள்ளே வந்து இப்படி ஒரு ஈரம் இருக்கா அப்படின்றத தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பணத்திற்காக மக்கள் இப்படி பண்ணுவாங்களா அப்படின்ற விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஆதங்கப்பட்டு பேசியிருக்கார் மனுஷன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்காக நாங்கள் நிறைய பேர் வந்து வீடியோ போட்டிருந்தோம், நிறைய பேர் வந்து நிறைய விஷயம் பேசியிருந்தோம், அதுக்காக பல பேர் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க, சில பேர் வந்து ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர் பணம் வந்த பிறகு பேசுகிற பேச்சுன்றது இருக்கே, உங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காசு வந்து ரொம்ப பெருசாக தெரியுதா, அந்த பிள்ளையோட உயிரை விட காசு பெருசாக தெரியுதா, தம்பியோட உயிரை விட காசு பெருசாக தெரியுதான்னு சொல்லிட்டு இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சமீபத்தில் கொடுத்த அந்த பேட்டியை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு. விமர்சனன்றதை விட அவர் கேட்குற கேள்விகள் எல்லாமே நியாயமானதாக இருக்குது. அவர் என்ன பேசியிருக்காருன்றதை இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
நண்பர்களே, இந்த வீடியோவை கண்டிப்பா பேசி ஆகணும். என்னன்னா, இந்த நம்ம இப்போ vijay சார் வந்தாங்க, இந்த karurல வந்து பிள்ளைகள் இறந்துச்சுல்ல, அதுல வந்து இறந்துச்சு நம்ம ரொம்ப பரிதாபப்பட்டு வீடியோலாம் போட்டோம். ஆனா இப்போ ஒரு சில வீடியோ வருது, இவ்வளவுக்குள்ள கேவலமான வீடியோ வந்து இவ்வளவுக்குள்ள கேவலமா பேசுறாங்கன்னு சொல்லி நம்மளுக்கு அவ்வளவு வெக்கமா இருக்கு. ஆஹ் ஏன்னாச்சுன்னா இப்ப ரெண்டு மூணு வீடியோ பாருங்க. ஆஹ் அந்த பிள்ளைகள் வந்து இப்போ என் ரெண்டு பிள்ளைகள் போயிட்டு ஆஹ் அது ஒண்ணும் எனக்கு அவ்வளவு பிரச்சனை இல்லை. ஆஹ் எங்களுக்கு வந்து இருபது லட்ச ரூபா கொடுத்தாங்க, இருபது லட்ச ரூபா ஒரு நிவாரணம் கொடுக்காங்க வாங்குறாங்க, அது வேற விஷயம். ஆனா அதை சொல்ற விதங்கள் வந்து பட்டு கேவலமா இருக்கு. ஆஹ் பிள்ளை உயிரை இருபது லட்சங்கிறது அவங்களுக்கு பெருசா தெரியுது. அந்த பிள்ளை ரெண்டு பிள்ளைகள் உயிர் போயிருக்கு, அது அவங்களுக்கு பெருசா ஒரு ஒரு மனம் வருந்தி ஒரு மனசை வந்து இது பண்ணி வாங்கி சொல்லல. அது அவ்வளவு கே இருபது லட்சம் வந்து என் அக்கௌண்ட்ல வந்துட்டு எங்க வீட்டுக்கார அக்கௌண்ட்ல வந்துட்டுன்னு சொல்றாங்க. ஆஹ் இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு. ஆஹ் பெத்த பிள்ளைக்கு மிஞ்சி எத்தனை லட்சம் என்ன, எத்தனை கோடி வந்தா என்ன, அது நமக்கு பெருசு கிடையாது. அது ஒண்ணு. இது போக இன்னொரு விஷயம், ஒரு ஒரு அண்ணன் வந்து அவர் தம்பி இறந்து போயிட்டாரா, என் தம்பி வந்து vijay சேருக்காக உயிரை கொடுத்திருக்கான், அது தப்பு கிடையாது, ஆஹ் இன்னும் நான் உயிரை கொடுப்பேன். இதெல்லாம் எவ்வளவு பெரிய வார்த்தை, இது இவ்வளவு கேவலமான விஷயம். அது போக ஒரு பச்சை பிள்ளை, அந்த பச்சை பிள்ளை இன்னுமே என்னன்னு தெரியாது, அந்த பிள்ளை இறந்துருக்கு. அந்த பச்சை பிள்ளை வீட்டுல அந்த ஃபேமிலி பேசுறாங்க, ஆஹ் vijay சேருக்காக என் சின்ன பிள்ளை வந்து உயிரை கொடுத்திருக்கு, அது எங்களுக்கு வந்து ஒரு இதா இல்ல. ஏன்னா அத அதனால நான் vijay சாரை நான் கிட்ட இருந்து கிட்ட போய் பார்த்தோம். எவ்வளவு கேவலமா இல்ல? ஆஹ் இப்படிலாம் பேசுறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல உங்களுக்கு உங்களுக்கு ஆஹ் ஒரு ஒரு உயிர் போயிருக்கு, அது போயிருக்கு, அதை விட்டு போட்டு ஆஹ் நம்ம வந்து நாங்க vijay சாரை கிட்ட இருந்து பார்த்தோம், வாங்கினோம், அதனால எங்க பிள்ளை உயிரோட பெருசு இல்ல, அதுக்காக இவ்வளவு பேசுறீங்களே. உங்களுக்காக எத்தனை பேரு எத்தனை பேர் வந்து ஐயோ உயிர் போயிட்டு உயிர் போயிட்டேன்னு சொல்லி எத்தனை பேர் கவலைப்பட்டு எவ்வளவு வீடியோ போட்டாங்க. அப்ப அவங்க மூஞ்சி எல்லாத்துலயுமே சாணியை கழிச்சு ஊத்துற மாதிரி இருக்கு. ஆஹ் உங்களுக்கு பணம் காசு முக்கியம்னா நீங்க பணத்தை சரி, ஒரு உயிர் பேருக்கு பணம் கவர்மெண்ட் கொடுக்கு, vijay சார் கொடுக்காங்க, பணத்தை வாங்கிடுங்க. இப்படி தரங்கட்ட பேட்டி வந்து யாருமே கொடுக்காதீங்க. இவ்வளவு கேவலமா இருக்கு. ஏன்னா நாங்க அதுக்காக வீடியோ போட்டதுக்கு எங்களுக்கு கேவலமா இருக்கு. ஆஹ் எத்தனை பேர் ஐயோ karurல இப்படி உயிர் போயிட்ட உயிர் போயிட்ட எத்தனை பேர் வந்து எத்தனை எதிர்ப்பை சந்திச்சு எவ்வளவு வீடியோ போட்டிருக்காங்க. ஆஹ் நீங்க இன்னைக்கு அசால்ட்டா உங்களுக்காக வீடியோ போட்டதுக்கு நீங்க உங்க உயிர் போனது அப்படியே உங்க பிள்ளை குடும்பத்துல ஃபேமிலியா உயிர் போனது அப்படி இவ்வளவு கேவலமா பேசுறீங்களே, வெக்கமே இல்ல உங்களுக்கு? ஆஹ் அந்த வீடியோல பாக்கச்சுல எங்க காய் துப்புன்னு போல இருக்கு.